நம்ம நமக்கு இல்லாம வாங்க தமிழ்நாடு மக்கள் ஒற்றுமை மேடை தமிழ்நாடு மக்கள் ஒற்றுமை மேடை மகாத்மா கடும் படுகொலை செய்யப்பட்ட நாளில் மதவெறி எதிர்ப்பு நாள் மதவெறி எதிர்ப்பு கடவுள் என்னும் சமுத்திரத்தில் கலக்கும் நாம் கலக்கும் நாம் பல நதிகளை பல நதியை பல மதங்கள் என்னும் கொள்கையில் பல மதங்கள் என்னும் கொள்கையில் ஊறி கலைத்தது இந்தியா இந்தியா அதனால்தான் அதனால்தான் இங்கே காலங்காலமாக

வரையும் ஒவ்வொரு சம்பவமும் ஏதோ ஒரு சம்பவத்தை நடத்துறது அந்த சம்பவத்தை வேற ஒரு மேல அந்த பொறுப்பு போடுறது அவங்க மேல அது போடுறது இதை தொடர்ந்து நடத்தி வருது கூட்டம் அந்த கூட்டத்தினுடைய அஜெண்டாவில இன்னைக்கு எல்லாருமே சிக்கி தெவிச்சுக்கிட்டு இருக்கோம் அதுவும் நம்ம எங்களுடைய சிறுபான்மை அதிகமாக சிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க ஆகவே இது தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம எழுத்து போராடக்கூடிய விஷயத்தை நம்ம கையில் எடுத்து மகாத்மா காந்தியுடைய கொள்கை அகிழ்ச்சியை நம்ம கையில் எடுத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்று கூறி வாய்ப்பு தருவிக் கொள்கிறேன் கருவுதயம் என்பது அடிப்படை எல்லோரும் சம்பவ எல்லா பணிகளும் பெரிய மாற்ற எந்த வேலையும் வழிபாடு கருத்தின் அடிப்படையில் மகாத்மா காந்தியை பொறுத்தவரையிலும் மிக உயர்ந்த நிலையில் இருக்கிற கூடியவர்கள் ஒரு ஒளிமையமாக ஒரு மதம் சார்பற்ற தேசத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தேசமாக உருவாக்கப்படுகின்ற காந்திக்கும் நடந்த உரையாடல் என்பதும் தான் இந்திய தேசத்தினுடைய மிகப்பெரிய அரசியலாக மாறுகின்றது அப்படிப்பட்ட அந்த மக அந்த வகையிலே காந்தியை நினைவு நாளில் மட்டும் போற்றாமல் ஒவ்வொரு நாளும் நாம் போற்றுவதற்கு ஒவ்வொரு தோறும் பள்ளிகள் தோறும் அவர்களை பற்றி எடுத்துச் சென்று பாக்கெட்டில் மட்டும் அவர்களை ஓட்டை பார்த்து தேசத்தை ஒற்றுமையோடு அறிங்கணைப்பதற்கு வழிவகை அனைவரும் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை நடைமுறையில் அதனால் நாம் இந்த உறுதிமொழியை நிறுத்திவிடாமல் நாம் மாணவர்கள் மத்தியில் மகாத்மா காந்தியுடைய தியாகத்தையும் உணர்வையும் பல்வேறு நிகழ்ச்சிகளையும் கருத்துக்களை கொண்டு செல்ல வேண்டிய அதை நாம் கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும் என்பதை தெரிவித்துக் நிச்சயமாக மகாத்மா காந்தியினுடைய உணர்வுகளை போராட்டங்களை உயர்த்தி படிக்கக்கூடிய வகையில் இந்திய நாட்களுடைய மக்களுடைய ஒற்றுமையை பாதுகாக்கக்கூடிய வகையில் வாலிபடிய மணி நிச்சயம் இருக்கிறது உலகத்தில் பல்வேறு தலைவர்களுக்கு நம்மளுடைய இந்திய நாட்டிலே ஒவ்வொருவருக்கும் ஆள் உயர சிலை இருக்கும்பொழுது இந்த தேசத்தை தண்ணி நீக்க இந்த அற்புதமான இந்த தேச சந்தைக்கு ஒரு இடுப்பளவு தான் சிலை இருக்கின்றது அந்த இடுப்பளையும் பாதிதான் இருக்கின்றது அந்த சிலையை கூட காலையிலே திறந்து விட்டு

என்பதை அறிவேன்னைக்கு சமூக வேற்றுமையை மனம் வாக்கு செயல் என்ற எந்த வகையிலும் கடைபிடிக்க மாட்டேன் என்று இதனால் உடமாற உறுதியளிக்கிறேன் அரசியலமைப்பின் அடிப்படை கருத்திற்கிணங்க சமய வேறுபாடற்ற சுதந்திர சமுதாயத்தை உருவாக்குவதில் நேர்மையுடனும் உண்மையுடனும் பணியாற்றுவது எனது கடமையாகும் என்பதையும் உணர்வேன் இந்திய அரசியலமைப்பின்பால் எனக்குள்ள முழு பற்றிற்கு இது என்றென்றும் எடுத்துக்காட்டாக விளங்கும் என்றும் இதனால் உளமாற உறுதியளிக்கிறேன் காந்தி புகழ் மகாத்மா காந்தி புகழ் மகாத்மா காந்தி கொள்கைகள் ஒட்டி அகில இந்திய மகாத்மா காந்தி சமூக நலப் பேரவை சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் காந்தியின் நினைவினால் கொண்டாடப்பட்டு வருகிறது அதே தினம் உங்கள் செப்புமொழி பதிலட்டுடையால் இன்னும் சிந்தனை ஒன்றுடையாள் என்று பார்த்து பாரதியார் சொன்னார் அந்த போல முப்பது கோடி பேரும் பாடுபட்டு வாங்கி தந்த சுதந்திரம் என்ற காரணத்தினால பின்னாடி வந்து எல்லாருடைய தலைவர்களுக்கு அங்கே தியாகிகள் நினைவு வந்து அஞ்சலி செலுத்துவோம் மாலை வைத்த பிறகு இங்கே அஞ்சலி சேர்க்கிறது இதை எடுத்துட்டோம்னா கரெக்டாக செக் பண்ண முடியாது மகாத்மா காந்தி ஜி மகாத்மா காந்தி ஜி மகாத்மா காந்தி மகாத்மா காந்திஜி அகிம்சை வழியில் நடந்து இந்திய நாட்டில் பெருகிவரும் வன்முறை தீவிரவாதம் போன்றவற்றை அடியோடு ஒழித்து நாட்டில் சமாதான நிலவவும் நாட்டின் ஒருமைப்பாடு நிலைக்கவும் பாடுபட்டு அண்ணல் காந்தி கண்ட கனவான வன்முறையற்ற தீண்டாமையற்ற மது மற்றும் போதைப் பொருட்களற்ற ஆதி சமய சண்டைகளற்ற சமத்துவ தேசத்தை சமத்துவ அகிம்சை வழியில் உருவாக்கிட நான் உறுதுணையாக இருப்பேன் வன்முறை தீவிரவாதம் நடைபெறும் போது அதை அகிம்சை வழியில் தடுத்து நிறுத்தி நாட்டையும் நாட்டு மக்களையும் மாத்திட உறுதுணையாக இருப்பேன் தனிமனித ஒழுக்கமே ஒழுக்கமே சமுதாய ஒழுக்கமாகும் மது மற்றும் போதைப் பொருட்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகளை நான் நன்கறிவேன் இன்று நாட்டில் நடக்கும் பெரும்பாலான சமூக குற்றங்கள் சமூக பிரச்சனைகள் விபத்து மரணங்கள் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் ஆகியவற்றுக்கெல்லாம் மது மற்றும் போதைப் பொருட்களே காரணமாக உள்ளது மற்றும் போதைப் பொருட்களை ஒழிப்பதன் மூலம் வீட்டையும் நாட்டையும் முன்னேற்ற முடியும் என்று நான் உளமாற நம்புகிறேன் இதனை செயல்படுத்தும் விதமாக நான் என் வாழ்நாளில் ஒருபோதும் மது மற்றும் போதைப் பொருட்களை பயன்படுத்த மாட்டேன் என்பதோடு என்னை சார்ந்தவர்களையும் வாக்கிட அன்பே நம் மதம் அகிம்சையே நம் வேதம் தேசமே நம் சுவாசம் சுவாசம் என்ற காந்தி பேரவையின் தாரக மந்திரத்தை நான் பின்பற்றுவதோடு அவர் இந்தியனை பின்பற்ற வைத்து Salute! ga hem nu saluut! Salut! Enter! Wie is er? Southern! Enter! Stair, ik wil op! Stair! Ik wil Ik wil op! Ik Ik wil Ik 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 மகாத்மா காந்தியாகிகள் தரமாக தியாகிகள் தரமாக அந்த தியாகிகளை நாம் நினைவு கூற வேண்டும் என்ற நோக்கத்தில் சமுதாயத்தை உருவார்கள் தியாகிகள் எல்லாம் நினைத்தார்கள் அதற்காகவே தங்களுடைய இன்னுயிரை தியாகம் செய்தார்கள் அவர்களை நாம் இந்த நேரத்தில் நினைத்து பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் விரும்பிய இந்தியாவை உருவாக்குவதற்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்யலாம் நம்மால் இயன்ற பணிகளை செய்யலாம் அதுக்கு வந்து பெரிய தியாகம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருந்து நாம வந்து சட்டத்தை மதித்து நாம எல்லாரும் சமத்துவமான ஒரு சமூக எல்லா மனிதர்களையும் சமமாக நினைத்தாலே சிறிய அளவில் ஒரு காரியத்தை கூட

போன்றவற்றை அடியோடு ஒழித்து ஒருமைப்பாடு நிலைக்கவும் வழியில் தடுத்து நிறுத்தி நாட்டு மக்களையும் காத்திட உறுதுணையாக இருப்பேன்